இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஹோட்டல் ஸ்டைல் vegetable kurma பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து கோயம்புத்தூர் என்னோடய பேஸு, நான் கோயம்புத்தூர்லேருந்து வளர்ந்தவ. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பரோட்டாக்கெல்லாம் வந்து vegetable kurma தான் கொடுப்பாங்க. இப்போ தான் வந்துட்டு பன்னீர், நான் பத்து பதினஞ்சு வருஷமாக தான் இந்த பன்னீர்லாம் சாப்பிட்றேன். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா parotta அப்படின்னாலே vegetable kurma, ரைத்தா, வெங்காய ரைத்தா அது போட்டு தான் கொடுப்பாங்க. இது சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா போகும். ஸோ ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு பீன்ஸு, வெஜிடபிள்ஸ் தான் எல்லாத்தையும் எடுத்துக்க போகிறோம். பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அரை தக்காளி, ரொம்ப தக்காளி வேண்டாம், அரை தக்காளி டு ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் உப்பு, கொஞ்சம் கோகனட் மில்க்கு தனியாக கோகனட்டை அரைச்சி அதில் பால் எடுத்து வச்சுருக்கேன் லாஸ்ட்டாக மேலே அப்படி ஊற்றுறதுக்கு. அப்புறம் தனியாக தேங்காய், ஒரு ஒரு கரண்டி தயிர், பீட்ரூட்டு, காய்கறிகளோட பீட்ரூட் வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும், ஸோ பீட்ரூட்டு, அப்புறம் மந்த்ரா கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் பெருங்காயம், இங்கே வந்து மசாலா சாமான், முந்திரி பருப்பு, இதை தான் நம்ம அரைச்சிக்க போகிறோம் தேங்காயில். முந்திரி பருப்பு, கொஞ்சம் பொட்டுக்கடலையும் எடுத்துக்கணும், பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் கசகசா வந்து ஊற போட்டிருக்கேன். ஏன்னா ஊற எப்போதுமே வந்து கசகசா வந்து நிறையா பேர் வந்து பச்சையாக போட்டு அரைப்பாங்க, அது அரையவே அரையாது. ஸோ அதனால் எப்போதுமே ஊற போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற போட்டு அரைச்சிங்கன்னா தேங்காவோட நல்லா ஸ்மாஷ் ஆகும். அது இல்லாட்டினா திப்பி திப்பியாக அந்த பச்சை அந்த கசகசா வந்து அரையவே அரையாது. அதனால் ஊற போட்டு அரைங்க. மஞ்சள் பொடி, காரப்பொடி. இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிப்போம். ஓகே, நான் வந்து நல்லா பெரிய
இது எப்படி நாங்கள்லாம் மதுரை, இது எப்படி எங்கள் மதுரை salna லெவலுக்கு இருக்குமா இல்லை எப்படி இருக்கும்? ஏன்னா மதுரையில் நாங்கள்லாம் கோனார் மெஸ்ஸு எல்லா கடையிலையும் போனால் ராத்திரி parotta salna சாப்பிட்டோம்னா தேவாமிர்தமாக இருக்கும்.
ஆ எங்கள் ஊர்லலாம் வந்து kurma கொடுப்போம். salna இல்லாமல் எங்கள் ஊரில் கோயம்புத்தூரில் வந்து kurma, அன்னபூர்ணா எல்லாத்துலேயுமே வந்துட்டு kurma தான் இருக்கும். ஸோ குருமாவோட கொடுப்பாங்க. salna salna அது வேற, இது வந்துட்டு இது வேற. kurma வந்துட்டு ஹோட்டல் ஸ்டைல் குருமாவே அது தனி டேஸ்ட்டு.
பார்ப்போம் பார்ப்போம், நான் டேஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன், பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் விட்டு விட்டுக்கிறோம். கொஞ்சம் நல்லா தாராளமாகவே விட்டுக்கோங்க எண்ணெய். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் நல்லா இதுவானதுக்கப்புறம் ஒரு விரிஞ்சி இலை போட்டுக்கோங்க, ஒன்றோ இல்லை ரெண்டோ போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, நல்லா பொரியட்டும்.
ஸோ இதில் இன்னொன்று என்னன்னாக்கா, உப்பு வந்து எடுத்ததுமே போட்டுறக்கூடாது. கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு போடுங்க. இல்லாட்டினா வெஜிடபிள்ஸ் போடும்போதே உப்பை போட்டிங்கன்னா வேகாது வெஜிடபிள்ஸு. ஸோ அதனால் நல்லா வெங்காயம், தக்காளி, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அது உப்பும் பிடிச்சிக்கும், நல்லா வேகம் வெந்தும் செஞ்சுருக்கும். அதனால அந்த மாதிரி பண்ணிக்கலாம். முதல்ல எடுத்ததுமே உப்பெல்லாம் போட்டுற வேண்டாம் நம்ம வந்துட்டு. ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு.
நல்லா காஞ்சிருச்சு போல, நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நல்லா பெரிய வாணலியாகவே புதுசாக வாங்கியிருக்கேன், இரும்பு வாணலி. ஸோ அதில் தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து நல்லாவே வதக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை போட்டுக்கிறோம். நல்லா வதக்கிடுங்க. மீன் வயல் அது வதங்க வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. ஒரு நம்ம வத நம்ம அரைச்சிக்க வேண்டியதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஊற வச்ச கசகசா ஃபுல்லாக ஊற ஊற வச்சிருங்க. ஊற வச்சா தான் நல்லா அது அரையும், மைய அரையும். இல்லாட்டினா அது வந்து முழுசு முழுசாக நிற்கும். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து எல்லா குருமாவில் போட்டாலே வந்து ஒயிட் kurma எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு கிராம்பு, அப்புறம் சோம்பு, பொட்டுக்கடலை, அப்புறம் இது பட்டை, இது எல்லாத்தையும் எடுத்துட்டோம். எடுத்துட்டு நம்ம வந்து பச்சை மிளகாவையும் போட்டுக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து பச்சை மிளகா வந்துட்டு அதுலேயே பச்சையாக போட்டோம்னாக்கா வாயில் நெருடும். ஸோ இதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
சொல்லித்தரோம்.
இப்போ நான் வந்து பச்சை மிளகாவையும் போட்டேன், எல்லா இதையும் போட்டு இதை வந்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போது பாருங்க, நல்லா மைய அரைஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அந்த விழுதை.
ஸோ இதுதான் ஃபுல்லாக சீக்ரெட் சாஸு இந்த இதுக்கே இல்லையா?
குருமாக்கு இதுதான் மெயினாக வந்துட்டு நம்ம வெஜிடபிள்ஸு எல்லாமே போட்டு குருமாக்கு வந்து இந்த தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம்.
சூப்பர்.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி போட்டுக்கிறோம், கொத்தமல்லியையும் போட்டுக்கிறோம்.
நல்லா வதக்கிடுங்க. இப்போதைக்கு உப்பெல்லாம் போட வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வதக்குங்க. ரொம்ப தக்காளி போட வேணாம், எனக்கு ரொம்ப புளிப்பு டேஸ்ட்டு வந்து பிடிக்காது. ஹோட்டல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, kurma பண்ணும்போது ஒரு சிட்டிகை லாஸ்ட்டாக வந்து சுகர் ஆட் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி அந்த இனிப்பு டேஸ்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு. வேணும்னா ஆப்ஷனல், அது வேணும்னா சுகர் வந்து ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் அது தேங்காயிலேயே கூட இனிப்பு இருக்கும். ஸோ சில பேர் வந்து அதை வந்து வேண்டான்னு சொல்லி கூட வச்சுப்பாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட போகிறோம். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறைய ஜிஞ்சர் கார்லிக் போட வேண்டாம், ஏன்னா ஜிஞ்சர் வந்து சம்டைம்ஸ் வந்து ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா kurma பண்ணும்போது நல்லா குழிவான பாத்திரமா எடுத்துக்கோங்க. ஸோ that அப்போ தான் வந்து அது நல்லா எண்ணெயெல்லாம் கதக்கும். நம்ம ரொம்ப ஷாலோவாக எடுத்துக்கிட்டோம்னாக்க அது வந்து படர்ந்து போயிடும். கரெக்ட், சம்டைம்ஸ் வந்து சரியாக வேகாது. குழிவான வானலியாக எடுத்துக்கிட்டோம்னா ஈஸி. ஸோ கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக ஆட் பண்ண போகிறோம். நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இது கூட ஃபஸ்ட்டு காரப்பொடியும் போட்டுருந்துடலாம். இப்போ வந்து நம்ம தேவையான இதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கலர் கொடுக்கும். வெள்ளை குருமானா நம்ம வந்து வெள்ளை kurma பண்ணுறோம் இதே இது அப்படின்னா நம்ம காரப்பொடி சேர்க்க தேவையில்லை. இது வந்து நம்ம வந்து kurma பண்ணுறதுனால கொஞ்சம் தேவைக்கு ஏற்ற மாதிரி காரப்பொடி போட்டுக்கலாம்.
உப்பு மாத்திரம் கடைசியில் ஆட் பண்ணலாம்னு சொன்னீங்களோ?
உப்பு வந்து நல்லா ஒரு வெஜிடபிள்ஸ் வந்து பாதி வெந்ததுக்கு அப்புறம், இல்லாட்டினா என்ன ஆகும்னா எப்போதுமே நம்ம உப்பு போட்டுட்டோம் காய்கறி வேகிறதுக்கு முன்னாடியே அப்படின்னா வேகாது காய், அப்படியே நெத்து நெத்தா நிற்கும்.
இல்லை வெந்த உடனே. ஆ சரி சரி. வேகாது.
ஸோ அதனால உப்பை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ராசஸ் கொஞ்சம் தள்ளி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து கேரட்டு பீஸு, காலிஃப்ளவர் எடுத்து வச்சிருக்கேன், காலிஃப்ளவர், பீன்ஸு, பொட்டேட்டோ. எனக்கு வந்து சில பேர் வந்து பீட்ரூட் போட மாட்டாங்க, கலரை மாற்றிடும்ட்டு. எனக்கு வந்து பீட்ரூட் போட்டால் பிடிக்கும், கொஞ்சம் அந்த கலரும் சேர்ந்து வரும்போது எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் பீட்ரூட்டையும் நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும் பாருங்க, நல்லா வதங்கட்டும்.
ஒரு நாலஞ்சு நிமிஷம் விடணுமா அந்த மாதிரி?
ஆ தண்ணி விடணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நல்லா இது வந்து இதோட அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா சேர்ந்துக்கட்டும்.
தண்ணி விடணும்.
ஸோ அதுக்கப்புறம் தண்ணி விடணும்.
சரி,
நல்லா வதக்கிட்டேன். ஆனால் இன்னும் வெஜிடபிள்ஸ் வேகலை. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது ஒரு மாதிரி முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்ப்போம்.
ஓகே.
ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோம்.
பரவாயில்ல, நிறைய காய்கறியும் சேர்க்குறோம். ஸோ குழந்தைங்களுக்கு நல்லா காய்கறி போய் சேரும்.
ஆமாம்,
சாதாரணமாக இவ்வளோ கொடுத்தா சாப்பிட மாட்டானுங்க.
நிறைய எல்லாத்துலேயும் எது எதுலலாம் வெஜிடபிள்ஸ் சேர்க்க முடியுமோ அது அதுலலாம் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு கொடுங்க. குழந்தைங்களும் kurma மாதிரியெல்லாம் கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் இப்போ குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதே இல்லை வெஜிடபிள்ஸ் எல்லாம். எப்போ பார்த்தாலும் இது பர்கரு அந்த மாதிரிலாம் தான் சாப்பிட்றாங்க, பீட்சா அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நிறையா kurma வை போட்டு நம்மளே வந்து சப்பாத்தி எல்லாம் நிறையா kurma வை நிறையா போட்டுக்கிட்டு ரெண்டு சப்பாத்தி அந்த மாதிரி போட்டுட்டு நிறையா kurma வை போட்டு சாப்பிடணும். ஸோ நமக்கு வெஜிடபிள்ஸ்க்கு வெஜிடபிள்ஸ் போன மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் உடம்புக்கும் நல்லது நிறையா வெஜிடபிள்ஸ் போகிறது. ஸோ உப்பை போட்டுக்கிட்டோம் நம்ம.
சூப்பர்.
இப்போது கொஞ்சோண்டு தயிர், நான் அரை தக்காளி தான் நான் வந்து ஆட் பண்ணினேன். ஸோ கொஞ்சோண்டு தயிர், தயிர் வந்து எப்போதுமே தனி டேஸ்ட் கொடுக்கும். நம்ம ஏன்னா பிரியாணிக்கெல்லாம் கூட நம்ம தயிர் சேர்ப்போம் பார்த்தீங்களா, ஒரே ஒரு ஒரு ஸ்பூனு தயிர் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. யூஸ்வலாக நம்ம பன்னீருக்கெல்லாம் கூட நான் ஒரு ரெசிபி பண்ணியிருந்தேன், அதுக்கெல்லாம் கூட தயிர் சேர்த்துருக்கேன் நான். ஸோ தயிரும் சேர்த்துட்டேன். இப்போது நம்ம வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். யூஸ்வலாக உருளைக்கிழங்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ நம்ம உருளைக்கிழங்கை நசுக்கி பார்த்தோன்னாக்க வெந்துருச்சாங்கிறது தெரியும். காய்கறி வெந்துருச்சுன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சுன்னா கூட நம்ம kurma அந்த அரைச்சி விட்ட விழுதை நம்ம போட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி வெந்துருச்சு. மிச்சது வந்து நம்ம அந்த அரைச்சி விட்ட விழுதை போட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா வேக வைக்க போகிறோம். ஸோ ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அரைச்சி விட்ட இந்த இந்த இதை தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா இதை தவிர நான் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். அதை மேலாப்படி லாஸ்ட்டாக விடுவேன். அது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து இது கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் பச்சை கருவேப்பிலையை மேலாப்படி தூ தூவி விடுங்க. ஆல்ரெடி இது ஸ்ட்ராங் ஃப்ளேவர் தான். ஸோ அதனால் கருவேப்பிலையை லைட்டாக தூவி விடுங்க. ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சப்பாத்தியும் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க, பிரமாதமாக இருக்கும்.
ம்.
ஸ்ரேயா, kurma சாப்பிட்றியா? என் பொண்ணு வந்திருக்கா, அவளுக்கு கொடுக்க போகிறேன். எப்படி இருக்கு ஸ்ரேயா?
பார்க்க நல்லா இருக்கு.
நீ சாப்பிட்றியா?
ம்.
ஓகே, உனக்கு பிடிக்குமா kurma?
யா.
Okay, super. பாருங்க, chapati and kurma, hotel style kurma ready.